ஹலோ விவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்த ஒரு டீட்டெயிலான தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமானது நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்துல என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது, கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வரப்போகின்ற வாரமானது நமக்கு சுபமான வாரமாக இருக்கக்கூடுமா, தொழில் சார்ந்த வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறதா, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி இருக்க போகிறது, உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்க போகிறோமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுது. எப்படிங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதுல அடுத்த ஏழு நாட்கள் என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களால மட்டும் எப்படிங்க முன்கூட்டியே சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடும். அந்த வகையில தான் அடுத்த ஏழு நாட்கள் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை எப்படிப்பட்டதாக புரட்டி போடக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகுது என்பது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால குடும்பத்துல லட்சுமி யோகமானது கிடைத்து சுபிட்சமானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஏழு நாட்கள் நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற வாரமானது அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு போராட்டமாகத்தான் இருக்க கொடுங்க. இருந்தாலுமே அந்த போராட்டத்தை தாண்டி நீங்க கடுமையாக முயற்சிகள் போட்டுட்டு வரும்போது அந்த முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களுமே பாத்தீங்கன்னா கிடைக்க போகிறது. எந்தவித வேலையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக முடிந்து விடாதுங்க. கொஞ்சம் நீங்க சிரமப்பட்டு தான் அந்த வேலையை முடிக்க வேண்டிய சூழ்நிலைகளுமே வரலாங்க. சிலர் பாத்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த வேலையை தொடராம அப்படியே விட்டுட்டு போயிருவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாம பண்ணக்கூடிய தப்பை உணர்ந்து அடுத்து இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது அப்படின்னு திருத்திக்கிட்டு அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக அதுல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைய போகிறது. மேலும் சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா ரொம்பவே சவாலாகத்தான் இருக்க கொடுங்க. இந்த வாரம் அதாவது அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது எந்தவித விஷயமுமே உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடாதுங்க. கொஞ்சம் போராட்டத்திற்கு அப்புறமேட்டு தான் பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. உத்தியோகத்துல சில மாறுதல்களானது வரலாங்க. ஆனாலுமே எதிர்பார்த்த உத்தியோக உயர்வானது தள்ளி போகலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆர்வம் காட்ட வேண்டாம். அதாவது ஓவரா பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே எக்ஸ்பெக்டேஷன் வேணாங்க. இது கிடைக்கும் அது கிடைக்கும், இந்த டைம் நமக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த விஷயம் நடக்கல அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால அது தொடர்பான விஷயங்கள் இந்த வாரத்துல எதுவும் நடக்காது அப்படிங்கிற காரணத்தால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அது தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. புதிய முதலீடுகள்ல பாத்தீங்கன்னா தைரியமாக ஈடுபடலாங்க. அதே சமயம் முதலீடுகள் செய்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொழிலை பற்றி உங்களுக்கு முக்கால்வாசி அளவுக்காவது முழுமையாக தெரிஞ்சிருக்கணுங்க. அதன் பிறகு அதுல நீங்க வந்து முதலீடு போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்குங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அதிகமாக இந்த நேர காலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. இப்போது நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அந்த வேலையவே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் திருத்தமாக கண்ணும் கருத்துமாக கூடுதல் கவனத்தோடு செய்ய வேண்டிய காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த மன சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. பிள்ளைகளின் மூலமாக சில பிரச்சனைகளானது வரலாம் என்பதால பிள்ளைகள் மத்தியில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. அது அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிங்க, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கண்காணித்து கொண்டு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் வாழ்க்கையானது சற்று சிரமங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் இருக்க போகிறது. மேலும் பாத்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்துல மேன்மையான நிலையானது காணப்பட போகிறது. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்காக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் கூட பாத்தீங்கன்னா நடக்கலாம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இவங்க நல்லா தானே பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, இவங்களுக்கு இந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்காக மனசார நினைப்பாங்க.
மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபமானது கிடை கிடைக்க போகுதுங்க. அதாவது சொந்தமாக துலாம் ராசி நேயர்கள் சிறு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஓரளவுக்கு லாபமானது கிடைக்க போகுது. ஸோ தினந்தோறுமே உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்திப்படுத்திக்கிட்டே வாங்க, ஓரளவுக்கு நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீரப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளானது முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சில வாக்குவாதங்கள் இருந்திருக்கலாம், மாமியார் மருமகள் சண்டை, இப்படி ஏதாவது ஒரு விஷயமானது மனசுக்குள்ள உறுத்தி கொண்டே இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா உங்களால பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஃப்ரீயாவும் யார்கிட்டையுமே பேச முடியாதுங்க. ஏதாவது ஒண்ணு மனசுக்குள்ள இருப்பது போலவே இருக்குங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகவும் இருக்க முடியாது. அவங்க கண்ணு முன்னாடியே பாத்தீங்கன்னா உங்களால இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாங்க. ஏதாவது ஒரு விஷயமானது மனசுக்குள்ள போட்டு உறுத்தி கொண்டே இருந்திருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இப்போது கிடைக்க போகிறது. அதனால குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் தீரப்போகிறது. பிள்ளைகளால சில பிரச்சனைகளானது வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, என்ன செய்யறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க கொஞ்சம் நீங்க வந்து அசால்ட்டா விட்டா கூட அவங்க மிகப்பெரிய சிக்கல்ல கூட சிக்கிவிடலாம் என்பதால கொஞ்சம் அவங்க மேல அதிகமாக கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. பெரியோர்களுடைய ஆதரவானது கிடைக்க போகிறது. அதுலேயுமே சிறு குழந்தைகளாக வைத்து இருப்பவர்கள் இன்னுமே ஜாக்கிரதையாக அவங்கள நீங்க பார்த்துக்கணுங்க. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்த வேண்டுங்க. குடும்பத்திற்காக ஒவ்வொரு ரூபாயுமே நீங்க பார்த்து பார்த்து தான் செலவு பண்ண வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்க பணத்தை சேர்த்து வைக்க முடியுங்க. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வரவுக்கும் செலவுக்கும் சரியா தான் போகக்கூடும். நாம தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுட்டு இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அத்தியாவசியமான செலவு எது அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நாம நாம தான் பார்த்தீங்கன்னா இப்படி அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பணவரவை அதிகரிப்பதில் ஆர்வம் காண்பீர்கள். புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கையாக இறங்க வேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலத்துல பெருசா எதுலையும் இறங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல அட்வைஸ் அப்படின்னே சொல்லலாங்க. அதையுமே தாண்டி நான் சுய ஜாதகத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டேங்க, எல்லாமே எனக்கு இப்போ சாதகமாக இருக்குங்க, நான் தாராளமாக தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தொடங்கலாங்க, அதுல பிரச்சனைகள் கிடையாது. அதே போல கண்டிப்பா நான் இந்த நேர காலத்துல புதுசா தொழில் தொடங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த தொழிலை பற்றிய ஓரளவுக்கு நாலேஜை நீங்க கெயின் பண்ணிக்கிட்டு அந்த தொழில இறங்குங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அட்வைஸ் அப்படின்னே சொல்லலாங்க.
மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது நல்லது கெட்டது அப்படின்னு கலந்த பலன்களை தான் கொண்டு வரப்போகிறது. ராகு ஐந்துல இருப்பதால குழந்தைகள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். எச்சரிக்கையாக பங்குதாரர்களை கையாள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த வாரமானது துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக அதிகமாக பாடுபட வேண்டியதாய் இருக்க கொடுங்க. எப்போதும் செய்யக்கூடிய வேலையை காட்டிலும் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய உழைப்பை கூடுதலாக கொடுக்க வேண்டுங்க. அப்போதுதான் ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபமானது கைக்கு வரும் அப்படின்னே சொல்லலாங்க. பண விஷயங்கள்ல நிதானமாக இருக்க வேண்டுங்க. பெரியோர்களுடைய ஆதரவை பார்த்தீங்கன்னா இப்போது நீங்க நாடலாங்க. பெரியோர்கள் உங்களுக்கு நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. தினமும் காலையில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து லக்ஷ்மியை பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. இரவு எட்டு டு ஒன்பது கூட நீங்க சுக்கிர ஹோரை நேரத்திலையும் லக்ஷ்மி வழிபாடு செய்துக்கோங்க. வீடுகளில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.